ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பர்மாஸ் கிச்சன் தமிழில் Raw Mango Pachadi instant மாங்காய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மாங்காய் எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வச்சுக்கோங்க. நமக்கு தேவையான சைஸில் குட்டி குட்டியாக சாப் பண்ணிக்கோங்க, ரஃப்பாக சாப் பண்ணிக்கோங்க. இப்படி தான் நறுக்கணும் அப்படி தான் நறுக்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு எப்படி வேணுமோ அப்படி கட் பண்ணிக்கலாம். பட் குட்டி குட்டியாக பண்ணால் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவு பூண்டு, பெருங்காயம், மஞ்சத்தூள், சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும் அதுக்கு தான் தேவையான அளவு காரப்பொடி. அதாவது நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து கடுகும் வெந்தயமும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் ஒரு சின்ன வாணலியை வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு, தேவையான அளவுன்ட்டு இல்லை, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நம்ம என்ன பண்ணணும், நல்லெண்ணெயை ஊற்றிக்கலாம். ஸோ நல்லெண்ணெய் தான் இதுக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். ஸோ நம்ம வந்து நல்லெண்ணெய் நிறையா ஊற்றிக்கலாம் எந்த அளவுக்கு வேணுமோ. ஏன்னா அந்த நல்லெண்ணெயும் சால்ட்டும் தான் இதில் இம்பார்ட்டண்ட், கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கான ஒரே வழி. ஸோ நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன், ஏன்னா கொஞ்சம் நல்லா 4 மாங்காஸ் இருக்குது, அதனால் ஒரு 2 ஸ்பூன் வந்து கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே மாங்காயில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயில் நமக்கு எவ்வளோ தேவையான சால்ட்டு கொஞ்சம் நல்லா கரிக்கிற மாதிரியான ஹியூஜ் அமௌண்ட்டே அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த மாங்காவோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சால்ட்டை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா சைடுமே உப்பெல்லாம் நல்லா படுற மாதிரி நல்லா அதை பண்ணிக்கோங்க. வாணலியில் கடுகு பொரிஞ்சு முடித்த உடனே நம்ம என்ன பண்ணலாம், நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு உரித்து கட் பண்ணி வச்சுருக்க பூண்டை வந்து அதில் போட்டுக்கலாம். பூண்டு போட்டுட்ட பிறகு பூண்டு நல்லா பொரிஞ்ச உடனே கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பவுடர்ஸ், இந்த மிளகா பொடி, மஞ்சள் பொடி, பெருங்காயம் எல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். இது நல்லெண்ணெய்ன்றதுனால பொங்குது. ஸோ நான் அடுப்பை அமர்த்தி வச்சுக்கோங்க, இது மோர் இம்பார்ட்டண்ட். ஓகே, பொங்குதுன்னு பயந்துடாதீங்க, அது ஒன்றும் அந்த அளவுக்கு பொங்கிடாது. நம்ம தான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம்ல. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு எரிஞ்சதோடு இதை போட்டிங்கன்னா மிளகாத்தூள் கரிஞ்சு போயிடும். அப்போ எண்ணெய் வேஸ்ட்டு, மிளகாத்தூள் வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு. நம்ம அதை யூஸ் பண்ணாலும் அந்த மாங்காய் பச்சடி நல்லா இருக்காது. ஸோ கேஸ் ஆஃப் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட் ஆயிலே போட்டால் போதும். ஸோ இந்த சால்ட்டு தடவி வச்சுருக்கிறதுல அதில் வந்து இந்த நம்ம இந்த மிளகாத்தூள் ஆயிலில் போட்டதை ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஓகே, ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சூடு ஆறின உடனே நல்லா ஒரு டைட் கண்டெய்னரில், நல்லா ஒரு கண்ணாடி பவுல்லையோ இல்லை நல்லா குட் குவாலிட்டி பிளாஸ்டிக் பவுல்லையோ போட்டுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம இவ்வளோ ஹியூஜ் மாங்காய் இருக்குது, இது 1 மந்த்து 2 மந்த்ஸ்க்கு வச்சுக்கலான்னு மனசில் நினைப்போம். பட் எந்த சாப்பாடாக இருந்தாலும் இந்த ஊறுகாய் இல்லாமல் நமக்கு இறங்காது. ஸோ எந்த ஊறுகாவை நம்ம சாப்பிட்டே இருப்போம். கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதனால் நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஃபைனலி டச்சப் பார்த்திங்கன்னா இந்த வெந்தய பொடி அண்டு கடுகு பொடி. ஸோ இது கொஞ்சம் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த ஊறுகாய்க்கு. ஸோ அதையும் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்துலேயும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஆஃப் ஆஃபாக தெரியுதுன்னா நான் ஒரு கையில் கேமராவும் ஒரு கையில் ஹேண்டில் பண்ணுறனால கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அதனால தான் உங்களுக்கு ஆஃப் ஆஃபாக தெரியுது. இப்போ நம்மளுடைய இன்ஸ்டன்ட் மாங்காய் பச்சடி is ready. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கல்யாணத்துலலாம் பார்த்திங்கன்னா வெஜிடேரியன் கல்யாணத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த மாங்காய் பச்சடி வைப்பாங்க. ரொம்ப யம்மியாக இருக்கும். வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப யம்மி. இது வந்து சாப்பிட்றதுக்கு வேறு பொரியல் எதுவுமே தேவையில்லை, இது இருந்தால் போதும். வெறும் ஒரு சாம்பாரோ ரசமோ தயிர் சாதமோ வச்சுட்டு இந்த ஊறுகாய் வச்சுட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாங்காவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, இந்த ஊறுகாவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. Thanks for வாட்சிங் guys. Bye. Please subscribe my channel.